SA Engineering College, an autonomous institution. Counseling code 1114. For more details, saec.ac.in.
Mythri Movies வழங்கும் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் அஜித் குமார் த்ரிஷா நடிக்கும் குட் பேட் அக்லி வெற்றி நடை போடுகிறது.
அவருக்கு 2 பெண் குழந்தைகள், 2 பெண்கள். அவங்கள்ட்ட ஆரம்பத்துலேருந்தே எப்படி சொல்லி வளர்க்குறாருன்னா, உங்களை வேலைக்கு அனுப்புவேன், எல்லாம் செய்யுங்க, ஆனால் நம்ம ஜாதியை தவிர வேறு எவனையாச்சும் பேசுனீங்களோ பழகுனீங்களோ அங்கேயே வெட்டி புதைச்சிருவேன். பெங்களூர்னாலே சில வித்தியாசமான பெண்கள்லாம் அங்கே இருக்கிற இடமா இருக்குன்னு உலகம் முழுக்க தெரியும். பாம்பேக்கு தான் நினச்சாங்க, ஆனால் பெங்களூர் தான் அதை விட ரொம்ப பேசக்கூடிய லெவலில் இருக்கிறது பெங்களூர் பெண். அதனால் பெங்களூரில் உள்ளவனாச்சும் நல்லவனா இருப்பானா அப்படின்னு ஒரு சந்தேகம். அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, எங்கன்னு கூப்பிட்டு, சார் அந்த பையன் நல்ல பையன் தானா எனக்கு தெரியணும், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார். சார் எங்கள் தொழிலே அதுதான் சார். இவன் எதிர்பார்த்த லெவலுக்குரிய உடன்பாடு அந்த பெண்ணுக்கு இல்லை. அடிக்கடி ஏதோ ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கா, கொஞ்சம் ஒதுங்கி ஒதுங்கி பேசிக்கிட்டு. இதே காலங்கள் கடக்க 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 ரெண்டு பேருக்கும் உடல் ரீதியான ஒரு தொடர்பும் ஏற்படவில்லை. அதற்கு அம்மாங்கிட்ட போய் சொல்லி யாரை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறவன் வந்து பார்த்திங்கன்னா நேராக என்ன பார்க்க வர்றான் மெட்ராஸுக்கு, பெங்களூர்லேருந்து. சார் என் மனைவி நீ கல்யாணம் பண்ண இப்போ தான், கொஞ்சம் டீட்டெயிலாக எடுத்து கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். தெரிஞ்சுக்கிட்டேன், ஆஹா இந்த பொண்ணை பற்றி இது நம்ம கண்டுபிடிச்ச வந்துட்டான் இவன் அப்படின்னு எனக்கு ஷாக் ஆச்சு. இருந்தாலும் கண்டுக்கலை. அந்த பொண்ணை வெரிஃபை பண்ண பார்க்கும்போது அந்த பெண்ணுக்கும் வேறு ஒருத்தனோட தொடர்பு இருக்குப்பா. எனக்கு நல்லா தெரியும் அந்த பையன் அவ்வளோ நல்ல பையன்றது கொடுத்தும் இந்த நல்ல பையனோட வாழ முடியாமல் இவளுடைய லவ்வு பிரித்து வச்சிருச்சு அவனை, அவன் வாழ்க்கையை வீண் பண்ணுறதுக்கு போச்சு. இது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. பர்டிகுலராக நான் சொல்கிறது அட்வைஸ் பெண்களுக்கு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ தொடர்ந்து நிறைய விஷயங்கள், நிறைய உண்மை சம்பவங்கள் வந்து மக்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இன்னைக்கு நம்ம எந்த விஷயம் பார்க்க போறோம், என்ன கதை பார்க்க போறோம்?
இப்போ ஒரு மேட்ரு சொல்லலாம்னு நினைக்கிறேன். மதுரையில் ஒரு ரிட்டையர்டு சீஃப் இன்ஜினியர் இருக்கார். அவருக்கு 2 பெண் குழந்தைகள். 2 பெண்கள். அவங்கள்ட்ட ஆரம்பத்துலேருந்தே எப்படி சொல்லி வளர்க்குறாருன்னா, இந்த பார் பெண்கள், உங்களை வேலைக்கு அனுப்புவேன், எல்லாம் செய்யுங்க, ஆனால் நம்ம ஜாதியை தவிர வேறு எவனையாச்சும் பேசுனீங்களோ பழகுனீங்களோ அங்கேயே வெட்டி புதைச்சிருவேன். இது வந்து நிறைய பேர் நிறைய நாள் சொல்ல வார்த்தைகளில் அவர் ஸ்ட்ராங்காக இருந்தார். சப்போர்ட்டு அவங்க ஒய்ஃபும். அடிக்கடி இந்த பெண்கள் 2 பேருமே சென்னையில் முக்கியமான ஒரு துறையில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப இந்த மாதிரி அப்பா சொல்லியிருக்காருன்றது எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு இந்த மாதிரி விளக்கமாக இருக்கும் பொழுது அவங்க அப்பா என்ன பண்ணுறாருன்னா, நமக்கு தகுந்த மாப்பிள்ளை வேணுமே, இந்த பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ணணுமே அப்படின்னு துடிப்பாக விறுவிறுப்பாக இருக்கிறப்ப இவர் ஒரு பையனை தேர்ந்தெடுக்கிறாரு. அந்த பையன் இருக்கிற இடம் பெங்களூர். பொதுவாக பெங்களூர்னாலே சில வித்தியாசமான பெண்கள்லாம் அங்கே இருக்கிற இடமா இருக்குன்னு உலகம் முழுக்க தெரியும். பாம்பேக்கு தான் நினச்சாங்க, ஆனால் பெங்களூர் தான் அதை விட ரொம்ப பேசக்கூடிய லெவலில் இருக்கிறது பெங்களூர் பெண்கள். அதனால் பெங்களூரில் உள்ளவனா செய்வன் நல்லவனா இருப்பானா அப்படின்னு ஒரு சந்தேகம். அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, எங்கன்னு கூப்பிட்டு, சார் அந்த பையன் நல்ல பையன்தானா எனக்கு தெரியணும், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார்ன்றார். சார் எங்கள் தொழிலே அதுதான் சார், நீங்கள் இதை போய் எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணுங்கன்னா பண்ணி கொடுத்துட்றேன், நான் ஒரு மாதம் டைம் எடுத்துக்குவேன், பக்காவாக அந்த பையன் நல்லவனா கெட்டவனா, கல்யாணம் பண்ணலாமா வேண்டாமா நான் சொல்கிறேன், என் வார்த்தையை கேளுங்க. கடவுள் மாதிரி வந்திருக்கீங்க சார், எனக்கு 2 பெண்கள் இருக்காங்க, 2 பெண்களையும் நல்ல பையனாக பார்த்து கல்யாணம் பண்ண, இந்த பையன் தான் முதல் பையனாக இருந்தானா முதல் பொண்ணுக்கு பண்ணிவிடுவேன், தயவு செஞ்சு சொல்லுங்கள் சார். நான் என்ன பண்ணுறேன், விறுவிறுன்னு பார்க்குறேன், வெரிஃபை பண்ணுறேன், the very best பாய்ன்னு சர்டிஃபை பண்ணுறேன். எப்படிப்பட்ட பையன் சர்டிஃபை பண்ண உடனே ரிப்போர்ட்டும் குட் பாய்ன்னு சொல்லி கொடுத்து ஃபோட்டோலாம் அனுப்பிச்சு அப்பாவுக்கு அனுப்பிச்சி விட்றேன். அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன். அப்பா சொல்கிறாருங்கேருந்து, சார் நீங்கள் ரிப்போர்ட்டை எனக்கு அனுப்புகிறத விட என் பொண்ணுங்க, அந்த பொண்ணுங்களே உங்களை பார்க்குறதுக்கு அனுப்புகிறேன், நீங்கள் அந்த பொண்ணுங்கள்ட்டையே அந்த பையனை பற்றி தெளிவாக சொல்லுங்கள், அந்த பொண்ணும் அவனை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு இந்த மாதிரி வாழ்க்கையை நடத்துவான். வாழ்க்கை நடத்துறது இப்போ நாங்கள் எவ்வளோ உபயோகமாக இருக்கோன்றதுக்காக இப்போ சொல்ல வர்றேன். வெறுமனை ஆணை நல்ல பையன்றதோ பெண்ணை நல்ல பெண்ன்றதோ முக்கியம் இல்லை. இந்த பெண் எப்படிப்பட்ட பெண், இந்த ஆண் எப்படிப்பட்ட ஆண் தெரிஞ்சுக்கிட்டு நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு 2 பேரை கல்யாணம் பண்ணுறது இருக்க அற்புதமான பாயிண்ட். இது நிறைய பேர் சேருதில்லை. மாப்பிள்ளையா நல்லவன், பணக்காரன் நல்லா சம்பாதிக்கிறான், கல்யாணத்தை பண்ணு. பொண்ணாக நல்லா சமைக்கும், நல்லா டான்ஸ் ஆடும், நல்லா படக்க படக்குன்னு முடிச்சிடுறாங்க அவங்க நினச்சிக்கிட்டு. அப்படி இதில் முடியாது, தப்புது. ஒரு நீங்கள் யாருன்னு தெரிஞ்சால் தான் உங்களுக்கு தகுந்த மாதிரி நான் பேசுவேன். இவர் சார் யாருன்னு தெரிஞ்சால் தான் சாருக்கு தகுந்த மாதிரி நான் பேசுவேன். எனக்கு தெரிஞ்சால் தான் அவர் எனக்கு தகுந்த மாதிரி பேசுவார். முரண்பட்டுச்சுன்னா 2 பேருக்கும் சண்டை தான் வரும், அந்த கேஸ் முடியாது. அது முடியாமல் இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த வெரிஃபிகேஷன் ரொம்ப முக்கியம் நான் சொல்ல வந்து அந்த பையனை பற்றி டீட்டெயில் எடுத்தேன். அந்த எல்லாமே அந்த பொண்ணு வரும்போது சொல்லிக்கலாம்னு நினச்சிக்கிட்டு வந்தா. அதே மாதிரி அந்த பொண்ணு வந்துச்சு. அந்த பொண்ணு வரும்போது அந்த பொண்ணு அந்த பொண்ணோட தங்கச்சியும் வந்துச்சு.
தங்கச்சி கூட அவங்களோட துணையாக இன்னொரு ஆணும் வந்தான். ஆக இவங்க வந்தது 3 பேர் வர்றாங்க. எங்கள் அப்பா சொன்னாங்க, சார் ரிப்போர்ட் வாங்கிட்டு வர சொன்னாங்க. இது அம்மா ரிப்போர்ட் படித்தாங்க. The best boy, ரொம்ப அடக்கமுள்ள, அமைதியான, அன்பான, சண்டே ஆச்சுன்னா காய்கறிகள், கறி, மட்டன்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்து வெட்டி கொடுக்கறது, அம்மாவுக்கு சாரி துவைச்சி போடுறது, எல்லா ஒத்தாசைகளும் தாயின்றவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறான் இவன். உடனே அந்த பொண்ணுக்கு ஏகப்பட்ட பெருமை. அப்போ அவர் வந்து நல்ல வந்து அதாவது உதவி மனப்பான்மையோடு இருக்கிற பையன்தானே, எது சொன்னாலும் கேட்டுக்குவார் இல்லையா அப்படின்னாலும் சில கேள்விகள் கேட்குறாங்க. Yes yes yes. அப்போ இந்த பையனே திருமணம் முடிச்சிடலான்னு திருமணம் முடிஞ்சிருச்சு. உடனே கல்யாணம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சது. பெண்ணுக்கும் கணவனுக்கும் சரியாக இந்த பெண்ணை வந்து என்னம்மா மாமா நம்ம கொடைக்கானல் போயிட்டு வரலாம் அங்கங்கே கூப்பிடும்போது வந்திருக்கா, வந்தா போனான். பட் இவன் எதிர்பார்த்த லெவலுக்குரிய உடன்பாடு அந்த பெண்ணுக்கு இல்லை. அடிக்கடி ஏதோ ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கா, கொஞ்சம் ஒதுங்கி ஒதுங்கி பேசிக்கிட்டு. இதே காலங்கள் கடக்க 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 ரெண்டு பேருக்கும் உடல் ரீதியான ஒரு தொடர்பும் ஏற்படவில்லை. அதற்கு ஏதாவது காரணம்னா அந்த மாதிரி இன்றைக்கி வேணாங்க, ப்ளீஸ் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், என் மனசில் கொஞ்சம் திருப்தி ஆகணும், நான் பல காரியங்களில் நான் மைண்டில் ஃபுல்லாக நான் திருப்தியாக இல்லை, புரிஞ்சுக்கிங்க சார். அவன் எல்லாம் சொல்ல அப்படி கேட்குறான்ச்சே, அது முன்னாடி தெரிஞ்சுக்கிட்டேங்களே. அவனும் கேட்டான், கேட்டுக்கிட்டு இருந்தான். இப்படி 3 மாதம் ஆச்சு, 4 மாதம் ஆச்சு. அப்புறம் வீட்டில் அம்மாலாம் என்னடா என்னடா என்னடான்றாங்க. அம்மா கம்முன்னு இருங்கம்மா, கம்முன்னு இருங்கம்மா. இது எத்தனை நாளைக்கு அம்மா என்னடா கம்முன்னுங்க, என்னடா கம்முன்னு இருங்கன்னா எவ்வளோ நாளைக்கு தொடரணும்? அவன் பார்த்தான், அம்மா நீ மாமா பொண்ணு ஒன்று சொல்லி கல்யாணம் பண்ணிக்க நீ தானே சொன்ன, அந்த பொண்ணு எவ்வளவோ நல்ல பொண்ணு அவருக்கு, அவளுக்கு இன்னும் கல்யாணம் வேறு ஆகலைன்ற, நான் அவளையே பண்ணிக்கலான்னு பார்க்குறேன், இந்த பொண்ணு வேணாம்மா. என்னடா என்னடா அவ்வளோ சீஃப் இன்ஜினியர், எவ்வளோ பெரிய மனுஷன், எவ்வளோ சொத்து வச்சுருக்காரு, விட்டுட்டு நீ பண்ணு, அதை விட்டுட்டு. அம்மா சொத்துக்கு இதெல்லாம் இல்லைம்மா, அந்த பெண் எனக்கு தகுந்த மாதிரி ஒப்ளைஜிங்காக இல்லைம்மா, நான் வாழ முடியலம்மா. அப்புறம்டா உன் இஷ்டம், இதை எப்படி நான் சொல்ல போகிறேன்?
அந்த பெண்ணையே நீ கூப்பிட்டு சொல்லிடு. அப்போது என்ன பண்ணுறான், அம்மா என்னம்மா எல்லாமே நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்களே, எங்கள் அத்தை பொண்ணு ஒருத்தி காத்துட்ருக்கா, பாவம் அவள் செத்துருவா, நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஐயோ என்ன சார், எப்படி சார், எங்கள் அப்பா ஒத்துக்க மாட்டார், எல்லாம் செய்யலாமா அவ கேட்குறான். வேறு வழி தெரியலம்மா. அவளுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அன்னைக்கு அழைத்திக்கிண்டு வந்திருந்தானே ஒரு பையன், அவன் அவளுடைய காதலன். அவனை கல்யாணம் பண்ணணுன்றது அவளோட இன்டென்ஷன். இவளும் அவனை காதலிக்கிறா, அவனும் இவளை காதலிக்கிறான். இதே மாதிரி தங்கையும் வேற ஒருத்தனோட சுற்றிகிட்டு இருக்கா. இப்போ எனக்கு இவன் வந்து எங்கிட்ட முறை, இது இன்னொரு முக்கியமாக சொல்ல மறந்துட்டேன். அம்மாங்கிட்ட போய் சொல்லி யாரை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறவன் வந்து பார்த்திங்கன்னா நேராக என்னை பார்க்க வர்றான் மெட்ராஸுக்கு, பெங்களூர்லேருந்து. சார் என் மனைவி நீ கல்யாணம் பண்ண இப்போ தான் கொஞ்சம் டீட்டெயில்டாக எடுத்து கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நான் பார்க்க எனக்கு அப்போ தெரிஞ்சுக்கிட்டேன், ஆஹா இந்த பொண்ணை பற்றி இது நம்ம கண்டுபிடிச்ச வந்துட்டான் இவன் அப்படின்னு எனக்கு ஷாக் ஆச்சு. இருந்தாலும் கண்டுக்கலை. அந்த பொண்ணை வெரிஃபை பண்ண பார்க்கும்போது அந்த பெண்ணுக்கும் வேறு ஒருத்தனோட தொடர்பு இருக்குப்பா, அது உனக்கு தெரியாதா, சொல்லலையான்னு. ஐயோ, அப்போ அவனுக்கு ஸ்ட்ராங் ஆகிடுச்சு. தான் வேறு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலான்றதுக்கு ஸ்ட்ராங் பண்ணிக்கிட்டு இந்த பொண்ணு வேறு ஒருத்தனை கல்யாணம் பண்ணுறதுக்கு பொண்ணு ரெடியாக இருக்க அந்த பொண்ணு நான் தான் அந்த டைவர்ஸ் நீங்கள் கேட்குறீங்கன்னு நான் சொல்லிடுறேன். சொல்லிவிட்டு உங்கள் அப்பா கிட்ட அம்மாட்ட, அப்பா நீங்கள் பண்ண கல்யாணம் பண்ண மாப்பிள்ளை டைவர்ஸ் கேட்குறாரு, நான் என்ன பண்ணுறது? அதாவது நம்ம வந்து பிளான் பண்ணி இவனை கல்யாணம் பண்ணிக்கணுன்றதை டைரெக்டாக சொல்லியிருந்தால் அப்பா வெட்டி கொண்டுடுவார். அதுக்கு அந்த பெண்கள் பிளான் பண்ணி என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது வந்து அவனை சொல்ல வச்சாச்சு டைவர்ஸ். அவன் சொல்கிறான், நான் என்ன பண்ண முடியும், பிரிஞ்சாச்சு, டைவர்ஸ் ஆகிப்போச்சு. காலங்கள் போயிட்டே இருக்குது. அம்மா என்ன சொல்கிறா, என்னங்க பொண்ணு தவிச்சுக்கிட்டு தனியாக இருக்கா, என்ன தான் பண்ணுறது, கொஞ்சம் ஃப்ரீடமாக விட்டுருங்க, ஃப்ரீயாக விட்டுருங்க விட்டுருங்கன்னு அந்த அம்மா கணவன்கிட்ட சொல்ல, கணவன் யோஜனை பண்ணி வயசாகிட்டே போகுது, நமக்கும் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலையே, ஆயும் சரியில்லையே, அப்போ அவன் லவ் பண்ணுற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு அம்மாட்ட சொல்கிறான். அம்மா, என்ன ஒரு பையன் விரும்புகிறான், பண்ணிக்கலாமா? அப்பாட்ட எப்படியா சொல்லு. சரி, வேறு வழி இல்லை, கல்யாணம் ஆயும் ஆகலை. இனிமேல் கல்யாணம் நம்ம ஜாதியில் கல்யாணம் ஆன பொண்ணை வந்து இன்னொருத்தன் எடுக்கிறது கஷ்டம், வேண்டாம். சரி, இப்போ யாரோ விரும்புகிறான்றல்ல, சரி என்ன கல்யாணம் பண்ணிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த கல்யாணம் முடியுது. முடிஞ்சிச்சு. நலமாக சந்தோஷமாக வாழ்கிறாங்க. அந்த சந்தோஷத்தை ஏற்படுத்து இந்த குடும்பத்தில் இந்த மாதிரி பண்ணி நான் தான். எனக்கு நல்லா தெரியும் அந்த பையன் அவ்வளோ நல்ல பையன்றது கொடுத்தும் அந்த நல்ல பையனோட வாழ முடியாமல் இவளுடைய லவ்வு பிரித்து வச்சிருச்சு அவனை. அவன் வாழ்க்கையை வீண் பண்ணுறதுக்கு போச்சு. இது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. பர்டிகுலராக நான் சொல்கிறது அட்வைஸ் பெண்களுக்கு. பெண்கள் லவ் பண்ண வேண்டான்னு சொல்லலை. லவ் பண்ணும்போது ஆரம்பத்தில் எப்படியோ தகப்பனுக்கு தெரிவித்து இன்னொரு பையனோட வாழ்க்கையை இந்த மாதிரி கெடுக்கக்கூடாதுன்றது தான் இந்த கருத்தை நான் சொல்லிக்கிறேன்.
கண்டிப்பா.
வணக்கம்.
SA Engineering College, an autonomous institution. Counseling code 1114. For more details, saec.ac.in.
Mythri movies வழங்கும் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் அஜித் குமார் த்ரிஷா நடிக்கும் குட் பேட் அக்லி வெற்றி நடை போடுகிறது.